அனைவருக்கும் வணக்கம். ஏடிஎஸ்பி வெள்ளைத்துரை அவர்களுக்கு வந்து இப்போ ஓய்வை வந்து பார்த்திங்கன்னா தமிழக அரசு கொடுக்க போகிறாங்க. ஆனால் ஒரு நிபந்தனையோடு தான் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு அந்த ஓய்வை வந்து கொடுக்குறாங்க. அதாவது 2 வழக்கில் அவர் சம்மந்தப்பட்டிருக்க காரணத்தினால ஒரு 5 லட்ச ரூபா பணம் பிடித்தம் செய்யப்பட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து செட்டில்மெண்ட் செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவர் இன்றைக்கி ஓய்வு பெறதா இருந்துச்சு. ஸோ ஓய்வு பெறுவதற்கு வந்து ஒரு நாளைக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா அவர் இடைநீக்கம் பண்ணி தமிழக அரசு உத்தரவிட்டிருந்தாங்க. ஸோ இது ஷாக்காகவே இருந்துச்சு. ஒரு என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட், ஒரு முக்கியமான ரவுடிகளெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓட விட்டவர், அப்புறம் 13 என்கவுண்டர்களில் இவருடைய சம்மந்தம் அப்படின்னு ஒரு சப் இன்ஸ்பெக்டர்லேருந்து ஏடிஎஸ்பி வரைக்கும் உயர்ந்த மனிதர் தான் வெள்ளைத்துரை அவர்கள். ஸோ அவரை பார்த்தாலே வந்து பார்த்திங்கன்னா ரவுடிகள் வந்து அந்த ஏரியாவில் இருக்க மாட்டாங்க அப்படின்னு வந்து ஏகப்பட்டவர் பேசிக்கிட்டு இருப்பாங்க. நம்மளும் வந்து ஒரு சில விஷயங்கள் அவர் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அப்படி ஒரு எதுக்குமே துணிந்த ஒரு அதிகாரிக்கு வந்து கடைசி நேரத்தில் நடந்த இந்த ஒரு சோகம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஷாக் கொடுத்துச்சு. ஸோ அதற்கும் வந்து தமிழக அரசு விளக்கமும் கொடுத்துருந்தாங்க. ஸோ இதுதான் காரணம், இதனால தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு முன்னாடி வந்து இவருக்கு சஸ்பென்ஷன் கொடுக்கப்பட்டது அப்படின்னு காவல்துறை ஆணையராக இருக்கட்டும், காவல்துறை இயக்குனர் அவர்களுமே வந்து பார்த்திங்கன்னா அப்ரூவ் கொடுத்துருந்தாலுமே கூட உள்துறை செயலாளர் அவங்ககிட்ட இவருக்கு அந்த லெட்டர் வந்து பார்த்திங்கன்னா போயிருந்தது. ஸோ அதற்கு வந்து அப்போது சஸ்பென்ஷன் ஆக முடியாதா அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேள்வி எழுந்த நிலையில் ஸோ தமிழக அரசு இப்போ வந்து சஸ்பென்ஷன் கொடுக்க, அதாவது ஓய்வு கொடுக்கறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒத்துக்கிட்டாங்க. ஒரு 5 லட்ச ரூபா வந்து பணம் பிடித்தம் செய்யப்பட்டு அவருக்கு மீதி செட்டில்மெண்ட் செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 2 வழக்குகளை இவர் சம்மந்தப்பட்டிருக்கார். முக்கியமாக கொக்கிக்குமார் அவருடைய லாக்அப் டெத்தில் இவர் சம்மந்தம் இருக்குது அப்படின்னு இன்னும் வந்து நீதிமன்ற விசாரணை வந்து போய்கிட்டு இருக்குது. ஸோ இது வந்து குறிப்பிடத்தக்கது. நன்றி, வணக்கம்.